அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள்வளம் எண் 50, கிறிஸ்துவில் தூங்குதல். பிரான்சிஸ் தனது உடலை விட்டு வெளியேற தயாராக இருந்தபோது சகோதரர்கள் தொடர்ந்து உரத்த குரல்களில் கடவுளின் புகழை பாடினர். பாஸ்காவுக்கு 6 நாட்களுக்கு முன்பு இயேசு எருசலேமுக்கு திரும்பியதை விவரிக்கும் பகுதியில் தொடங்கி பிரான்சிஸின் வேண்டுகோளின் பேரில் யோவானின் நற்செய்தியையும் சத்தமாக வாசிக்கப்பட்டது. பின்னர் பிரான்சிஸ் தவத்தின் இறுதி செயலாக ஒரு சிகை சட்டையை அவர் மீது அணிய வேண்டும் என்றும் அவரது உடல் விரைவில் தூசி மற்றும் சாம்பலாக மாறும் என்பதை குறிக்க சாம்பலை அவர் மீது தெளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அக்டோபர் 4, 1226 அன்று 44 வயதில் அவர் மாற்றப்பட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இறைவனுடைய பரிசுத்த மனிதன் ஆண்டவருக்குள் தூங்கினார். அவர் அப்படி செய்த போது சகோதரரில் ஒருவர் அவருடைய ஆன்மா அவருடைய உடலை விட்டு வெளியேறி ஒரு வெள்ளை மேகத்தில் விண்ணுலகிற்கு கொண்டு செல்லப்படுவதை கண்டார். அது மாலையாக இருந்தாலும் பறவைகளின் கூட்டங்கள் ஆலயத்தை சுற்றி சுற்றி வந்தன. அத்தகைய ஒரு பெரிய துறவிக்கு கடவுளை புகழ்ந்து மகிழ்ச்சியுடன் பறந்தன. புனித பிரான்சிஸ் இறந்த தருணத்தில் அவர் தனது சொந்த மரண படுக்கையில் இருந்த மற்றொரு புனித துறவி தோன்றினார். துறவி பிரான்சிஸை அவருக்காக காத்திருக்குமாறு அழைத்தார். அதனால் அவர் அவருடன் வர முடியும். புனித துறவியின் ஆன்மா பின்னர் அவரது உடலை விட்டு வெளியேறி பிரான்சிஸுடன் சென்றது. பிரான்சிஸ் நகரத்திற்கு வெளியே இருந்த அசிசியின் ஆயரிடம் தோன்றி இந்த உலகை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார்.
அவரது மறைவால் சகோதரர்களும் நகர மக்களும் துக்கத்தால் நிரப்பப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சிறப்பு ஆறுதல் மற்றும் புனித பிரான்சிஸின் புனிதத்தை உறுதிப்படுத்தியது. அவரது கரங்கள் மற்றும் கால்களில் உள்ள காயங்கள் பிரகாசமாக வெண்மையாக மாறின. மேலும் அவர் விலாவில் உள்ள காயம் சிவப்பாக இருந்தது மற்றும் ரத்தம் வரத் தொடங்கியது. அவரது கரங்கள் மற்றும் கால்களில் இருந்த ஆணிகள் அனைவருக்கும் தெரியும் மற்றும் அதை முன்னும் பின்னுமாக நகர்த்த முடியும். அதை கண்டவர்களின் இதயங்களில் உள்ள அனைத்து சந்தேகங்களையும் அகற்றியது. அவரது முகம் பிரகாசமாக மாறியது. அவரது முழு உடலும் ஒரு குழந்தையைப் போல புத்துணர்ச்சியாகவும் அழகாகவும் மாறியது. கிறிஸ்துவின் காயங்களை சுமந்து அவருடைய இறந்த உடலை பார்த்தபோது கிறிஸ்து தாமே சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு அவருடைய பேறு பெற்ற அன்னை மரியாள் நம் தாயின் கரங்களில் வைக்கப்பட்ட தருணத்தில் அவர்கள் ஜெபத்து நுழைந்தனர். அன்று இரவும் மறுநாளும் முழு நகரமும் ஒரே நேரத்தில் மகிழ்ச்சி அடைந்து அழுதது. அவர்கள் புனித பிரான்சிஸை ஊர்வலமாக நகர வழியாக அழைத்து சென்றனர். புனித டேமியன் ஆலயத்தில் நிறுத்தப்பட்டனர். எனவே கிளேர் மற்றும் அவரது சகோதரிகள் தங்கள் இறுதி மரியாதையை செலுத்த முடியும். பின்னர் அவர்கள் அவரது இறுதி சடங்கை கொண்டாடி புனித ஜார்ஜ் தேவாலயத்தில் அடக்கம் செய்தனர். அருள் நிறை வளம். புனித பிரான்சிஸ் மிகவும் மகிழ்ச்சியான மகிமையான வாழ்க்கை வாழ்ந்த பிறகு என்றென்றும் கடவுளுடன் இருக்கச் சென்றார். அவர் செய்த ஒவ்வொரு தியாகமும், அவர் அனுபவித்த ஒவ்வொரு துன்பமும், அவர் பிரசங்கித்த ஒவ்வொரு மறையுரையும், அவர் பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு ஜெபமும் மதிப்புக்குரியது. கடவுள் அவரை சக்தி வாய்ந்த வழிகளில் பயன்படுத்தினார். இப்போது கடவுள் விண்ணுலகில் பிரான்சிஸின் இடத்திலிருந்து அவரை தொடர்ந்து பயன்படுத்த போகிறார். இந்த வாழ்க்கையை விட்டு பிரிந்த பிறகு, நீ இந்த வாழ்க்கையை விட்டு பிரிந்த பிறகு உன்னை பற்றி என்ன சொல்லப்படும்? நீங்கள் எதற்காக நினைவு கூறப்படுவீர்கள்? வெறுமனே நம் வாழ்க்கை பலரை நன்மைக்கு பாதித்திருக்கும். மேலும் நம்மை அன்பு செய்தவர்கள் நம் மறைவை கண்டு துக்கப்படுவார்கள் மற்றும் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் நம்மை இழப்பார்கள். ஆனால் அவர்கள் நம் வாழ்க்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டதால் மகிழ்ச்சி அடைவார்கள். மரணம் என்பது பெரும்பாலான மக்கள் சிந்திப்பதை ரசிக்கும் ஒன்றல்ல என்றாலும், உங்கள் சொந்த மரணத்தை உங்கள் மனதில் முன்னணியில் வைத்திருப்பது எப்போதும் ஒரு நல்ல அருள்வாழ்வு நடைமுறையாகும். நீங்கள் இதை செய்கிறீர்களா? மரணத்தை நினைத்து பயப்படுகிறீர்களா? அல்லது தூய நம்பிக்கையோடும் வருகிற போகிறதை பற்றி எதிர்பார்ப்போடும் அதை எதிர்நோக்குகிறீர்களா? இன்றே உங்கள் மரணத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். நீங்கள் விட்டு செல்லும் மரபை பற்றி சிந்திக்க நேரத்தை செலவிட முயற்சிக்கவும். உங்கள் இறுதி சடங்கை பற்றி சிந்தித்து பாருங்கள். உங்களை பற்றி என்ன சொல்லப்படும்? யாருடைய வாழ்க்கை உங்களால் பரலோகத்திலிருந்து என்றென்றும் பாதிக்கப்படும்? நாம் அனைவருக்கும் வர இருக்கும் அந்த புகழ்பெற்ற நாளை எதிர்பார்த்து அந்த புனித பாரம்பரியத்தை தொடர்ந்து கட்டி எழுப்பதற்கான நாள் இது. இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, நீங்கள் விட்டு சென்ற மரபு இதுவரை இல்லாத புகழ்பெற்ற மரபுகளில் ஒன்றாகும். நீங்கள் முற்றிலும் கடவுளின் திருவுளத்திற்கு ஒப்படைக்கப்பட்டீர்கள். மேலும் பலரின் வாழ்க்கையை தொட கடவுள் உங்களை மிகவும் சக்தி வாய்ந்த வழியில் பயன்படுத்தினார். உங்கள் சுதந்திரம் மிகவும் பெரியதாக இருந்தது. இன்று இறைவன் உங்கள் மூலம் வல்லமையுடன் செயல்படுகிறார். இறைவனுடைய திருவுளத்தை என் முழு இதயத்தோடு சேவிப்பதற்கு பூமியில் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று எனக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த வாழ்க்கையிலிருந்து நான் கடந்து சென்ற அந்த மகிமையான நாளுக்கு ஆயத்தமாக நான் செய்யும் அனைத்தும் செய்யப்படட்டும். பிரதர் பிரான்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.